ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அப்ரோச் பண்ணுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2007 மாடலுங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு, எஃப்சி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்ல இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்க. ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியினுடைய முழு தகவலையும் நேரில் பார்ப்பதனுடைய தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான ஜெனினிட்டியான கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கர்லாஸ்கர் இன்ஜினில் இந்த ஜேசிபி வண்டி இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு பைப் லைன்ல எல்லாம் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. அதே மாதிரி பம்புலையும் பார்த்தீங்கன்னா ஆயில் சீலில் எல்லாம் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. முன்னாடி பூமு பக்கெட் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு, பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப் லைட்டு குட் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. பேக் பூமு பேக் பக்கெட்டில் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. பேக் பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, பேக் பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட் டீத்து டோப் லைட்டு தரமான கண்டிஷனுங்க. பூட் நெக்கில் கூடிய பேடு நெட்டை வந்து லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதை இன்னர் அவுட்டர் த்ரெட்டு எல்லாமே கிளியராக இருக்குங்க. இல்லைன்னா இன்னர் அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு டோட்டலாக கட் பண்ணி எடுத்துகிட்டு மாத்திரமா இருக்குங்க, வீண் செலவாக ஆயிருங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை பின்னு புஸ்ஸுக்கு கிரீஸ் உபயோகப்படுத்துங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி லைஃப் கிடைக்குங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணிங்கன்னா இன்ஜின் கிரவுண்ட் நல்லா லைஃப் கிடைக்குங்க. பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பிள் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து பாருங்கள், கிளியர் பண்ணி போடுங்க. சோக்காயிருந்தா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டஞ்சத்திரம் அருகில் தான் ஒரு ஜேசிபி கேரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 8 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரட்டை தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான ஜெனியூட்டியான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த வண்டியை வாங்கி நீங்க பயன்படுத்திக்கலாம். Thank you friends.